நன்றி, வணக்கம்.
என்ன ஜோப்புலையா கை விடுறீங்க?
திருமலைச்சேரி
ஜோப்புல கை விடக்கூடாது.
பல அனைக்கட்டிற்கு வந்து கொண்டிருக்கும் அனைவரையும் வருக வருக என வரவேற்கின்றோம். பொதுமக்களுக்கு ஒரு எச்சரிக்கை. நீர் அதிகமாக வந்து கொண்டிருப்பதால் யாரும் தண்ணீர் நிரம்ப வேண்டாம். பாலத்தின் மீது யாரும் ஏற வேண்டாம். அவரவர் வாகனத்தை முறையாக நிறுத்துமாறும் மற்றும் பாதுகாப்புடன் பார்த்துக்கொள்ளுமாறும் திருமலைச்சேரி ஊராட்சி மன்றம் மற்றும் பொதுமக்கள் சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறது. நன்றி, வணக்கம்.
இந்த ரெண்டு கல் தர பெரிய கல் தண்ணி ஓரத்தில்.
திருமலைச்சேரி ஊராட்சி பல அனைக்கட்டிற்கு வந்து கொண்டிருக்கும் அனைவரையும் வருக வருக என வரவேற்கின்றோம். பொதுமக்களுக்கு ஒரு எச்சரிக்கை. நீர் அதிகமாக வந்து கொண்டிருப்பதால் யாரும் தண்ணீர் நிரம்ப வேண்டாம்.
கம்மி பண்ணிட்டுக்கிறாங்க.
பாலத்தின் மீது யாரும் ஏற வேண்டாம். அவரவர் வாகனத்தை முறையாக நிறுத்துமாறும் மற்றும் பாதுகாப்புடன் பார்த்துக்கொள்ளுமாறும் திருமலைச்சேரி ஊராட்சி மன்றம் மற்றும் பொதுமக்கள் சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறது. நன்றி, வணக்கம். திருமலைச்சேரி ஊராட்சி பல அனைக்கட்டிற்கு வந்து கொண்டிருக்கும் அனைவரையும் வருக வருக என வரவேற்கின்றோம். பொதுமக்களுக்கு ஒரு எச்சரிக்கை. நீர் அதிகமாக வந்து கொண்டிருப்பதால் யாரும் தண்ணீர் நிரம்ப வேண்டாம். பாலத்தின் மீது யாரும் ஏற வேண்டாம். அவரவர் வாகனத்தை முறையாக நிறுத்துமாறும் மற்றும் பாதுகாப்புடன் பார்த்துக்கொள்ளுமாறும் திருமலைச்சேரி ஊராட்சி மன்றம் மற்றும் பொதுமக்கள் சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறது. நன்றி, வணக்கம். திருமலைச்சேரி ஊராட்சி பல அனைக்கட்டிற்கு வந்து கொண்டிருக்கும் அனைவரையும் வருக வருக என வரவேற்கின்றோம். பொதுமக்களுக்கு ஒரு எச்சரிக்கை. நீர் அதிகமாக வந்து கொண்டிருப்பதால் யாரும் தண்ணீர் நிரம்ப வேண்டாம். பாலத்தின் மீது யாரும் ஏற வேண்டாம். அவரவர் வாகனத்தை முறையாக நிறுத்துமாறும் மற்றும் பாதுகாப்புடன் பார்த்துக்கொள்ளுமாறும் திருமலைச்சேரி ஊராட்சி மன்றம் மற்றும் பொதுமக்கள் சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறது. நன்றி, வணக்கம். திருமலைச்சேரி ஊராட்சி பல அனைக்கட்டிற்கு வந்து கொண்டிருக்கும் அனைவரையும் வருக வருக என வரவேற்கின்றோம். பொதுமக்களுக்கு ஒரு எச்சரிக்கை. நீர் அதிகமாக வந்து கொண்டிருப்பதால் யாரும் தண்ணீர் நிரம்ப வேண்டாம். பாலத்தின் மீது யாரும் ஏற வேண்டாம். அவரவர் வாகனத்தை முறையாக நிறுத்துமாறும் மற்றும் பாதுகாப்புடன் பார்த்துக்கொள்ளுமாறும் திருமலைச்சேரி ஊராட்சி மன்றம்.